மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலை நலம் பொருட்டு தான் நீண்ட காலமாக ஜோதிடம் சொல்லி வருகின்ற சோழி பிரசனத்தின் மூலமாக. அந்த வகையில் என் தாய் பிரத்யங்கரா விஷ்ணுமாயனுடைய ஆசை பரிபூரணமாக சிம்மராசிக்கு கிடைக்கும். குறிப்பாக சிம்மராசியில் இருக்கக்கூடிய மகம் பூரம் உத்திரம் ஒண்ணாம் பாதம் Maayan Mayam இந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்னா அந்த புண்ணியம் அத்தனையுமே சிம்மராசி இருக்கக்கூடிய இந்த மகம் பூரம் உத்திரம் ஒண்ணாம் பாதத்தில் ஒரு கிடைக்கணும். நீண்ட ஆயுளும் நிறைய செல்வமும் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கணும். அந்த வகையில் பார்க்கும்பொழுது நீங்கள் தொடர்ந்து மாயன் மயனை சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற நம்பிக்கை உண்டு. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு காலகட்டத்தில் ஒவ்வொரு கட்டத்தையும் போராடித்தான் கிடைக்கின்றோம். எல்லோரும் எளிதில் அந்த கட்டங்களை கடந்து விடுவதில்லை. நாம் நினைக்கிறோம் நமக்கு மட்டும்தான் சுமையும் துன்பங்களும் துயரங்களும் இருக்குது. இல்லைங்க, நம்மை விட சிலரெல்லாம் சொல்வதில்லை, சிலரெல்லாம் சொல்றதில்லை. அந்த வகையில் பார்க்கும்பொழுது மனதிடம் மட்டுமல்ல, எதையும் எதிர்த்து போராடுகின்ற ஒரு தைரியம் மிக்கவர்கள் தான் சிம்மராசிக்காரர்கள். ஆனாலும் நிலைகுலைந்து போகின்றோம் சில நிற உறவுகள் பகையாக மாறும் பொழுது, யாரை நம்புறது யாரை நம்பாமல் போகின்ற நிலையில். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நவ கிரகங்களில் ஒரு கிரகம் நம்மை காக்கும். என்னுடைய அனுபவத்தில் சனி பெயர்ச்சியை கடந்து விட்டோம், ராகுகேது பெயர்ச்சியை தாண்டி விட்டோம், குரு பெயர்ச்சியையும் நம்ம தாண்டிட்டோம். இப்போ நம்ம இடையில பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான பயிற்சி, குறுகிய கால பயிற்சி தான். அந்த குறுகிய கால பயிற்சியாக இருந்தாலும் மற்ற கிரகங்கள் தர முடியாதது. மற்ற கிரகங்கள் வருவதை தடுக்கின்ற சக்தி சில கிரகங்களுக்கு உண்டு. அந்த வகையில் நமக்கு நன்மையை மட்டுமே தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கிரகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா அசுர கிரகமாக இருந்தாலும் கூட, அசுரனுடைய குருவாக இருந்தாலும் கூட சுக்கிரன். அப்படித்தான் களத்திரக்காரர்கள் என்று ஒரு அற்புதமான ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. அந்த களத்திரக்காரன் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் ஜூலை மாதம் முப்பத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியாகின்றார். சிம்ம சுக்கிரனாக அவர் பலன் தரப்போகின்றார். இருபத்தஞ்சி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாக இருபத்தாறு நாட்களுக்கு சிம்ம சுக்கிரனாக சிம்ம ராசிக்கு பலன் தரப்போகின்றார். என்னை பொறுத்த வரைக்கும் களத்திரக்காரன் சுக்கிரனுக்கும் சிம்மத்துக்கும் ஆகாதுன்னு சொல்லுவாங்க. அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதீங்க. ஒரு கிரகம் நமக்கு ஆகும் ஆகாதுங்கிறத விட நாம் இருக்கின்ற இருப்பு தாங்க, நம்முடைய சூழ்நிலை தாங்க. அந்த வகையில் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ சோழி பிரசனத்தில் பார்க்கலாம்.
சிம்மராசி ஆன்மீக சகோதர சகோதரி, அற்புதம் என்றே சொல்வேன். இதுவரை பட்ட கஷ்டத்துக்கும் தீராத பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு தருகின்ற ஒரு காலகட்டம் தான். என்னதான் இருந்தாலும் கூட இந்த சிம்மத்துக்கும் சுக்கிரனுக்கும் ஆகாது பகை என்று சொன்னாலும் கூட கவலையே பட வேண்டாம். அதை பகை மறந்து போகின்ற சூழ்நிலை கூட அமையும். சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா நல்லவன் பகைவனாக மாறுவான், சில காலகட்டத்தில் பகைவன் நண்பனாக மாறுவான். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை களத்திரக்காரர்கள் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் பலம் பெற்று பதினொன்று மற்றும் பன்னெண்டில் சஞ்சரிக்கின்ற ஒரு அருமையான காலம். வாகன யோகம் உண்டாகும். செவ்வாய் பத்தாம் இடத்துல தொழில் வளத்தை தருவார். நல்ல லாபம் கிடைக்கின்ற ஒரு சந்தர்ப்பம். ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் பதினொன்னுல லாபஸ்தானத்திற்கு வந்து நன்மைகளை வாரி வழங்குகின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். வெளியூர் பயணங்களை வெற்றியை நோக்கி நகர்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம். எந்த நிலையிலும் உணர்ச்சி வசப்படாமல், உணர்வுகளை வெளிப்படுத்தாமல் தானுண்டு தன் வேலையுண்டு என்று இருப்பது இந்த காலகட்டத்தில் சிறப்பு. அதைத்தான் நான் சொல்கின்றேன். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நீங்கள் நல்லது செய்ய போறேன்னு துன்பத்தில் மாட்டிக்காதீங்க. யார் எப்படி இருந்தாலும் அதை பற்றி கவலைப்படாதீங்க. இந்த இடத்துல நீங்கள் சுயநலத்தை நீங்கள் கைப்பிடித்து தான் ஆக வேண்டும். தன்னலம் மட்டுமே இந்த காலத்தில் உங்களை காப்பாற்றும். அதே நேரம் மிகவும் கவனமாக இருத்தல் அவசியம். நண்பர்களும் எதிரிகளாக மாறுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருப்பதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. எந்த போட்டிகள் வந்தாலும் அதை முறியடிக்கின்ற ஒரு திறமையை சனி பகவான் தந்துள்ளார். கலத்திரகாரகன் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் சாதகமாகவே சஞ்சரிக்கின்றார். இருப்பினும் சுக்கிரனினுடைய சஞ்சார நிலை சுபபலம் பெற்றிருப்பதனால ஓரளவு மற்ற கிரகங்களுடைய பாதிப்பை சரி செய்கின்ற ஒரு சூழ்நிலை தான். எவருடனும் உங்கள் சொந்த பிரச்சனைகளை பற்றி விவாதிக்க வேண்டாம். மனம் விட்டு சொல்கிறேன் என்று நீங்களே துன்பத்தில் மாட்டிக்காதீங்க. என்னை பொறுத்தவரை கலத்திரக்காரன் சுக்கிரன் சாதகமாக இருக்கின்ற ஒரு அருமையான ஒரு சந்தர்ப்பம் உங்களுக்கு. பகைதான் என்றால் கூட நான் முன்னாடியே ஒரே ஒரு வார்த்தை சொல்லியிருக்கேன், நண்பன் பகைவனாகுவதும் பகைவன் நண்பனாவதும் நம்முடைய விதி தான். நல்ல தசாபுக்தி இறையருளும் குருவருளும் சேருமாய் அற்புதமான ஒரு மாற்றத்தை தரப்போகிறார். என்ன மனசும் உடம்பும் தவறான பாதையை நோக்கி தவறான மனிதனுடைய தொடர்பு இல்லாமல் இந்த காலகட்டத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும். பண பற்றாக்குறையை அகலுகின்ற ஒரு சூழ்நிலையை களத்திரக்காரகன் சுக்கிரன் அமைத்து தரும். ஏதோ ஒரு ஆதரவு உங்களை தை கை தூக்கி விடும் என்று நினைத்திருந்தீங்களா, கவலைப்படாதீங்க. அந்த ஆதரவு இறைவனாக இருக்கலாம். அதே அந்த ஆதரவு பண பலம் படைத்த ஒரு மனிதராக கூட இருக்கலாம். ஏழாம் இடத்தில் சனி வக்ரம் அடைந்திருப்பதனால மனைவியின் ஆரோக்கியத்தில், பெற்றோருடைய ஆரோக்கிய நேரத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டும். கணவன் மனைவி கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு உண்டு. அந்த வாய்ப்பையும் கொஞ்சம் கொஞ்சமாக மாறி ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்ளுகின்ற, ஒருவருக்குள்ள ஒரு அந்யூன்யத்தை ஏற்படுகின்ற சூழ்நிலையை இதே களத்திரக்காரகன் சுக்கிரன் அமைத்து தருவார். செவ்வாய் என்னை பொறுத்தவரை ஒரு கிரகத்தினுடைய பாதிப்பு, ஒரு கிரகம் இருக்குன்னா அந்த கிரகமே பாதிக்குமான்னு இல்லை, மற்ற கிரகம் அது நமக்கு உதவி செய்யும். அந்த வகையில் என்னை பொறுத்தவரை ஒரு நற்காலம் பொற்காலம் என்றே கூறுவேன். சிம்ம சுக்கிரன்ங்க. இந்த சிம்ம சுக்கிரன் என்பது ஒரு வாய்ப்புங்க. எங்கு நம்ம தோல்வி அடைகிறோமோ அங்கு நம்ம வெற்றி பெறணும். எங்க நாம் அவமானப்படுத்துகிறோமோ அந்த இடத்துல வெற்றியை நோக்கி நகர வேண்டும். எந்த இடத்துல நாம் இழக்கின்றோமோ இழந்ததை திரும்ப பெறுகிற இடமாக அமையும். அதை அமைக்கின்ற ஒரு ரகசியத்தை சொல்லித் தருகின்றேன்.
தெய்வ பலம் அது அவசியம் உங்களுக்கு தேவை. அந்த பலம் மட்டும் இப்போ உங்களுக்கு துணை இருந்தால் அதோடு கூடிய பித்ருக்களுடைய ஆசைன்னு சொல்லுவாங்க. இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய அமாவாசையில் பித்ருக்களுக்கு ஏதாவது பாக்கி இருந்தால் தந்தை வழியில் ஆத்மகாரகன் சொல்லக்கூடிய சூரியன் அவன் பலமாக இருப்பதனால் அவன் ஒரு அமைப்பு அவங்களுக்கு துணை செய்யணும். அவனுடைய அருளை பெற வேண்டுமானால் தந்தை வழியில ஏதாவது செய்ய வேண்டிய கடமை பித்திருக்களுக்கு செய்ய வேண்டிய இருந்ததுன்னா அது இந்த வருகின்ற அமாவாசைக்குள்ள ஒரு காலத்தில் செய்யுங்க. அதே நேரத்தில் தெய்வ பலம் என்று சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்புங்க. தெய்வத்தை வணங்கினால் தெய்வத்தையே தொழுது நின்றால் பலன் இருக்குமானா இருக்காது. ஏன்னா அந்த தெய்வ அருளை பெறுவதற்கு ஒரு காலகட்டம், அருமையான காலகட்டங்க, அற்புதமான ஒரு காலகட்டங்க. எத்தனை துன்பமும் துயரமும் வந்தாலும் எதிர்த்து போராடுற ஒரு காலகட்டம் இப்போ நீங்கள் நிற்கிறீங்க. காரணம் இப்போ சிம்ம சுக்கிரனாக இருக்கின்றார். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். என் தந்தை சிவன், சிவனுடைய நெற்றியிலிருந்து மூன்று சக்திகள் வெளியில் வந்தது. அது முருகன் என்று சொல்லக்கூடிய ஒரு சுப்பிரமணியன், வீரபத்ரன் என்று சொல்லக்கூடிய அவருடைய அம்சம், அடுத்தது பத்ரகாளி என்று சொல்லக்கூடிய என் தாய் பிரத்யங்கரா. இந்த மூன்று தெய்வங்களை ஏதாவது ஒரு தெய்வத்தை ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை இந்த இருபத்தாறு நாட்கள் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை வழிபாடு செய்யுங்க. முடிஞ்சால் திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் போனீங்கன்னா பூமிக்கு கீழே இருபது அடி ஆழத்துல பாதாள பிரத்யங்கரா, பாதாள பைரவி என்று சொல்லக்கூடிய அற்புதமான தெய்வ சக்தி. அவள் பாதத்தை வணங்கினாலே போதும், அம்மா என்று சொல்லி பாருங்கள், உங்க வாழ்க்கையில் எத்தனை துயரங்கள் துன்பங்கள் வந்தாலும் படிப்படியாக விலகுவதை பார்ப்போம். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு அருமையான சந்தர்ப்பம், ஒரு நல்ல வாய்ப்பு சிம்மராசிக்கு.